இந்த ச- செஞ்சி செஞ்சினாலே மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஊர் தானம்மா? எல்லாரும் செஞ்சி கோட்டைக்கு போயிருப்பீங்க, போயிருக்கீங்களா? எல்லாருமே போயிருப்பீங்க. சுற்றுலா தலம் மட்டும் இல்ல, அது மிகப்பெரிய வரலாறு சிறப்பு உடைய ஒரு ஊர், ஒரு கோட்டை. எல்லாருமே ராஜாலாம் அரண்மனை தானே கட்டுவாங்க. எல்லாருமே ராஜாக்கள்லாம் பெரிய பெரிய அரண்மனைகள்லாம் கட்டுவாங்க. ஆனா இங்க கோட்டை கட்டியிருக்காரு ஒரு ராஜா. அது வந்து அன்றைக்கு ரொம்ப காலம், அதாவது ஆயிரத்தி நூறு அந்த வருட கணக்குல காடவராயர்கள் என்ற வன்னிய மன்னர்கள் கட்டின கோட்டை தான் செஞ்சி கோட்டை. அதற்கப்புறம் பல்லவர்கள் வந்திருக்கிறாங்க, சோழர்கள் வந்திருக்கிறாங்க, அஹ் மராட்டியர்கள் வந்திருக்காங்க, அஹ் நவாப் வந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் முகலாயர்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் வந்தப்புறம் தான் இந்த ராஜபுத்திர அஹ், சத்திரியர்கள் சொல்லக்கூடிய ஒரு ராஜாக்கள் வந்து இந்த கோட்டைக்கு பாதுகாவலா வந்திருக்காங்க. அதுல ஒரு ராஜா தேசிங் ராஜா தெரியுமா? பாட்டு தெரியும் உங்க எல்லாருக்கும். அந்த தேசிங் ராஜானா தேசிங் இல்ல, தேஜ் சிங். அவர் பேரு சிங், தேஜ் சிங் அப்படின்ற அந்த ராஜா தான் இதை ஆண்டிருக்கார். பதினெட்டு வயசு தான் அவரு இந்த இடத்துல ஆண்டு ப- அவரு அவருடைய வாழ்ந்திருக்கிறார். பதினெட்டே வயசு நிரம்பிய ஒரு இளைஞன் வீர மரணம் அடைஞ்சு அவர் வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது படை வீரர்கள் மட்டும்தான் வச்சிருந்திருக்காரு. ஒரு கிட்டத்தட்ட ஐயாயிரம் முகலாய படை வீரர்களை எதிர்த்து போரிட்டு வீர மரணம் அடைஞ்சார். அதனாலதான் அவர் பேரை இன்னைக்கும் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த கோட்டையில நீங்க பாத்திருப்பீங்க, எவ்வளவு பெரிய கோட்டை இது. வெளியில மிகப்பெரிய அகழி. அகழினா என்ன? தண்ணி இருக்கும். அதுல முதல்ல எல்லாம் விடுவாங்க. ஏன்னா யாராவது அந்த கோட்டைக்குள்ள வரணும்னா அந்த தண்ணி இருக்கக்கூடிய அந்த தண்ணியை தாண்டி தான் அந்த கோட்டை காம்பவுண்ட் மதில் சுவருக்கு வரணுமா. அந்த அந்த க- அகழியில தண்ணியில முதல்ல விட்டுருப்பாங்க. ஏன்னா யாரா உள்ள குதிச்சா அந்த முதல்ல அவங்கள ஆஹ், சும்மா விடாது இல்லையா, கடிச்சு சாப்பிட்டுடும். அதனால முதலைகள்லாம் சுத்தி இருக்குமா அந்த கோட்டையை சுத்தி. பெரிய பெரிய மதில் சுவர்கள், அப்புறம் யானை மேடை, யானையெல்லாம் கட்டி பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம், குதிரை லாயம், அப்புறம் காவலரங்கள், காவலர்கள்லாம் இருக்கக்கூடிய அவங்களுக்கான இடம், அதுக்கப்புறம் வெடிகுண்டு பீரங்கி மேடை, வெடிகுண்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம், இத்தனையும் இருக்குமா. அதுக்கப்புறம் தான் அந்த புறம் தர்பார்லாம் இருக்கும்.